நம்ம எப்பயுமே லைவ் வர்றது எத்தனை மணிக்கு ஆச்சு?
5 to
5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் தான் லைவ் போடுவோம். ஒரே 1 மணி நேரம் தான் போடுவேன் எப்பயுமே. Hi friends, welcome back to channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து evening Vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி ஸ்ரீவிலேருந்து நம்ம மதுரைக்கு போக போகிறோம், நம்ம வீட்டுக்கு போக போகிறோம், அம்மா வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கான டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி நிறைய பேர் ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்க, கீழே டேக் பண்ணுறேன், அதையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம கம்மல் போட்டுடலாம். இன்னும் மழை சொட்டு சொட்டா அடிச்சிட்டு இருக்கு. போட்டாச்சு. நல்லாக்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் தான் வாஷ் பண்ணேன் இன்னைக்கு. சொல்லப்போனால் இன்னைக்கு காலேஜு மார்னிங் வந்து வேகமாக எழுந்திரிச்சு 6 o'clockலாம் எழுந்திரிச்சு கிளம்பி காலேஜுக்கெலாம் போயிட்டு மதியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 மணிக்கு வீட்டுக்கே வந்தாச்சு. 2 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். மதியம் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதூரம் தான் நடந்து வந்திருக்கு. பெரிய மழை, பயங்கர மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருசு பெருசாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. வேகமாக இருந்துச்சு, அப்படியே பெருசு பெருசாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நனைஞ்சிட்டே வந்துட்டேன், நான் ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். சரி, அதுக்கப்புறம் அப்படி இருந்தும் வந்த உடனே குளிக்கிறதுக்கு சோம்பேறி வேறு. கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன். ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம்னாலும் சும்மாவே உட்காந்துட்டு இருந்திருப்பேன். அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு வேற போகணுமே அப்படின்ட்டு ஹேர் வாஷ் பண்ணியாச்சு. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வீடியோ எடுக்கவே வந்தாச்சு. வீடியோவும் நம்ம போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வீடியோ போடுங்க வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்குமே மனசில் குத்தும்ல, என்ன நம்ம வீடியோவே போட மாட்டேங்க, நம்மளாம் ஒரு யூடியூப்ன்றது வெளியில் சொல்லவே கூடாது, அந்த மாதிரி தான் எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. சரி, இன்னைக்காவது நம்ம வீடியோ எடுத்து போடுவோமே, இங்கேருந்து போகிறோம் அதையாவது எடுத்து போடுவோமே, அங்கே போய் என்ன பண்ண போகிறோன்றதையாவது போடுவோமே அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. அங்கே போயிட்டு நம்ம வேலை இருக்குமா இல்லையான்றது அங்கே போனால் தான் தெரியும். நம்ம வீட்டில் வந்து அம்மாவே எல்லா வேலையும் பார்த்துட்டாங்க. இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பார்த்துட்டாங்கன்னு இல்லை, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஹேர் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ லைவ் அப்படியே முடிச்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இல்லை அதுக்கு தனியாக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதனால் லைவ் வந்து இப்போயே முடிச்சிடலாம். ஓகே, நம்ம லைவ் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் பொட்டு வைக்காமல் குங்குமம் வைக்காமல் எதுவுமே வைக்காமல் வந்துருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொட்டு குங்குமம் எல்லாமே வச்சு ரெடி ஆயாச்சு. தலை காஞ்சதுக்கப்புறம் தலை சீவுறது மட்டும்தான் நம்மளுக்கு வேலை, மீதி எதுவுமே கிடையாது. அம்மாவே கீழே எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே போயிட்டு நம்ம சமையல் பண்ணது தேவையே இல்லை. அம்மா இங்கே வந்து புளியாதரை வச்சாங்க, அப்படியே அங்கேயே சேர்த்து வச்சு விட்டாங்க. ஒரு தூக்கல்ல வச்சு கெட்டி கொடுத்துட்டாங்க. நீ அங்கே கொண்டு போயிட்டு நீங்கள் நைட்டு வச்சுக்கோங்க, காலையில் சமைச்சுக்கோ அப்படின்ட்டாங்க. சரி அப்படின்ட்டு இன்னைக்கு நைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் வந்து புளி சாதம் தான். அதுக்கப்புறம் இப்போ டீ வந்து குடிக்க போகிறோம்.
டீல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குன்னே தெரியல. எப்போ பார்த்தாலும் டீ தோணிக்கிட்டே தான் இருக்கு. குடிக்கணும் குடிக்கணும்னு தோணிக்கிட்டே தான் இருக்கு. எப்பயாவது தான் குடிக்க வேணாம் அப்படின்னு தோணுது. எப்பயாவது எங்கள் அம்மாட்ட சொல்லுவேன், டீ குடிக்க அப்படின்னு கேட்டால் வேணாம் அப்படின்னு எப்பயாவது தான் சொல்றேன். முக்காசி சரிம்மா குடிக்கிறேம்மா குடிக்கிறேம்மா கொடுங்க அப்படின்னு தான் கேட்பேன். இப்போ டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இன்னைக்கு பயங்கர மழை. உங்கள் ஊர்லலாம் இன்னைக்கு மழை பெஞ்சதா என்னன்றது சொல்லுங்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை தான் இந்த வீடியோ நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். நாளைக்கு போஸ்ட் போட்டுருவேன் நினைக்கேன், பார்க்கலாம். இன்னைக்கு நைட் வரைக்கும் நான் என்னென்ன பண்ணுறேன்றதை உங்கள்கிட்ட காமிக்கேன். அங்கே போயிட்டு நான் சும்மா தான் இருப்பேன்னு நினைக்கேன். இல்லை வேலை எதுவும் இருக்கா என்னன்னு தெரியல. போன டைம் வந்து போனப்போ போன வாரம் தான், போன வாரம் வந்து போனப்போ பயங்கரமாக வேலை இருந்துச்சு. ஏன்னா சோப் போட்டு மாமா ட்ரெஸ்ஸு 4 ஜோடி வேலை ட்ரெஸ் இருந்துச்சு. அதை ஃபுல்லாக சோப் போடுறதுக்குள்ள கையே ஒடிஞ்சு போச்சு. மெக்கானிக் ட்ரெஸ் எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. அந்த ஆயில் இந்த மாதிரி தான் இருக்கும். அது சோப் போடவே முடியல, அந்தளவுக்கு கை ரொம்ப வலிச்சிட்டு இருந்துச்சு. 2 ட்ரெஸ்ஸை போட, அதுக்கப்புறம் சும்மா உட்கார, அதுக்கப்புறம் 2 ட்ரெஸ்ஸை போட, அப்படியே தான் போயிட்டு இருந்துச்சு. மறுநாள் காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் போர்வை பெட்ஷீட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துட்டு நல்லா அலசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமையல் பார்த்துட்டு வீடு கூட்டு பாத்திரம் கழுவி ஏகப்பட்ட வேலை இருந்துச்சு போன வாரம். இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா எப்போ இருக்குன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். பார்க்கலாம். மாமா ட்ரெஸ்ஸு சோப் போட்டிருக்காங்களா இல்லை நம்ம தான் போய் சோப் போடணுமா என்னன்றது தெரியல, போய் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம டீயை குடிக்கலாம். அருமையாக இருக்குது. உங்கள் யார் யாருக்கெல்லாம் டீ பிடிக்குன்றதை கீழே சொல்லுங்கள். அதுவும் மழை மேகத்துக்கு அதுக்கும் அப்படியே டீ குடிக்க செமையாக இருக்குது, நல்லா இருக்குது. என்னுடைய டீ பழக்கத்துலேயும் என்னால் மாற்ற முடியாத பழக்கம் அப்படின்னா டீ ஃபுல்லாக இருக்கும், ஃபுல்லாக குடிச்சிருவேன். லாஸ்ட் அந்த ஒரு மடக்கு மட்டும் அப்படியே வச்சிருவேன். இப்படி வச்சிருக்கேன்னு நினச்சிக்கோங்க, யாராவது லைட்டாக தட்டி விட்டாங்க அப்படின்னா அந்த டீ அந்த ஒரு மடக்கு வச்சிருக்கேன்ல அது கீழே கொட்டிடும். அதை பார்த்தாலே எங்கள் அம்மா என்னை போட்டு திட்டு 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 திட்டி விட்டுருவாங்க, பயங்கரமாக திட்டிடுவாங்க. இந்த பழக்கத்தை என்னால் மாற்ற முடியல. போய் கீழே போய் கொட்டவும் மாட்டேங்க. அப்படி நான் பாத்திரம் கழுவுறதா இருந்தால் உடனே கழுவுறதா இருந்தால் போய் கழுவி வச்சிருவேன். இல்லை அப்படின்னா கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நம்ம கழுவ போகிறோம் அப்படின்னா அப்படியே வச்சிருவேன். அது யாரையாவது தட்டு விட்டாங்க அப்படின்னா கீழே கொட்டிடும். திருப்பி நம்ம வீடு அலசி விடுற நிலைமைக்கு வந்துடும். அதனால தான் எடுத்து டீ குடிச்சியா போய் அங்கே போய் வை, இல்லை அப்படின்னா அந்த மடக்கு டீயையும் குடிச்சிரு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நமக்கு டீ குடிச்சு முடிச்சாச்சு. தலையை காய வச்சுட்டு தலையை சீவிட்டு உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஊருக்கு கிளம்பியாச்சு. லைவ் போட்டு முடிச்சாச்சு. நம்ம ரீல்ஸ் எடுத்தோம், ரீல்ஸுமே போட்டு முடிச்சாச்சு. ஏதோ 3ஓ 4ஓ ரீல்ஸ் எடுத்தோம். அது எது நல்லா இருக்கோ அதை மட்டும் தான் நம்ம வந்து ஷார்ட்ஸ்லேயும் சரி நம்ம இன்ஸ்டாகிராம்லேயுமே நம்ம போஸ்ட் போடுவோம். நல்லா இல்லாத வந்து சேர்க்க மாட்டோம். எப்பயும் போல தான் நம்ம லைவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த டயத்தில் போடுறோன்றதே சில பேருக்கு தெரிய மாட்டேங்கி. நிறைய பேர் கேட்குறீங்க எப்போ லைவ் வருவீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நம்ம எப்பயுமே லைவ் வர்றது எத்தனை மணிக்கு ஆச்சு?
5 to
5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் தான் லைவ் போடுவோம். ஒரே 1 மணி நேரம் தான் போடுவேன் எப்பயுமே. 1 மணி நேரத்துக்கு மேலேயும் போகும். 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் என்ன கூட ஆகும். அதுக்கு மேலாம் போகாது நம்ம லைவ். 1 மணி நேரம் தான் நம்ம எப்பயும் போடுறது. 1 மணி நேரம். அதுக்கு மேலே வந்து 1/4 மணி நேரம் என்ன எக்ஸ்ட்ரா போடுவோம், அவ்வளோதான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊருக்கு போகிறதுக்காக, ஊருக்கு போகணும், நம்ம இன்னும் ரீல்ஸ் எடுக்கல அப்படின்றதுக்காக 3/4 மணி நேரத்தில் வந்து லைவ் வந்து இன்னைக்கு முடிச்சுக்கிட்டோம்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ 1 மணி நேரம் தான் லைவ் டைமிங் வந்து ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், 5 to 6. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 5 to 6. நிறைய பேர் இந்த லைவ் டைம் வந்து எப்போ போடுறேன்னு தெரியாமல் சில பேர் லைவ் வர மாட்டேங்கிங்க. அப்படி உங்களுக்கு தெரியல அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுட்டு நாளையிலேருந்து லைவ் வந்து 5 to 6 வந்துருங்க. ஈவினிங் டைம் தான் நம்ம போடுவோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பயும் சிங்கிளாவே லைவ் போட்டு போட்டு போர் அடிச்சிருச்சு. அதுக்காக கம்பெனிக்கு வந்து இன்னைக்கு என் பாப்பா வந்து லைவுக்கு வந்திருந்தா. ரெண்டு பேரும் சேர்ந்தா இன்னைக்கு லைவ் போடும்.
நாளைக்கு வரேன். நீங்க வர சொன்னீங்களா, அதனால வரேன் நாளைக்கு.
நாளைக்கு வாரேன். இன்னைக்கு லைவ்ல வந்து சொல்லியிருந்தாங்க, நாளைக்கு பாப்பா வர சொல்லு, லைவுக்கு வந்து பாப்பாவையும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஒரு அக்கா சொன்னாங்க.
ரேஸ்மா சிஸ்டர் தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், நான் நாளைக்கு வரேன், என்னை வர சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்கிறேன். ஓகே, இன்னைக்கு மழை பெஞ்சதுன்னா நான் அப்பயே போயிருக்கணும் ஊருக்கு, இன்னும் நான் போகலை. இப்போ 6 மணி ஆயிடுச்சு. இனிமேல் தான் நம்ம ஊருக்கு போக போகிறோம்.
இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம், ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருந்தோம், அதான் சொல்கிறேன். இப்போ நம்ம ஊருக்கு போகணும், டைம் ஆயிடுச்சு, 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. எப்பயோ போகிறது, இன்னும் போகாமலே இருக்கேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஊருக்கு போகலாம். போயிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். பஸ்ஸில் போகும்போது முடிஞ்சால் எடுக்க, இல்லை அப்படின்னா இருக்கட்டும், வீட்டில் போயிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி ஈவினிங் Vlog தான். ஓகே பார்க்கலாம், பாய். டோல்கேட்டில் வந்துட்டு சும்மா நின்றுட்டு இருக்கேன், மாமாக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ கிட்டத்தட்ட 10 நிமிஷமாக நின்றுட்டு இருக்கேன், ஆளை காணும். பஸ்ஸு வண்டி எல்லாம் போகிறத பார்த்துக்கிட்டு இருக்கேன். டோல்கேட்டு ஆளை காணும், இன்னும் காணும். இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கனாலே தெரியும் பயங்கரமாக இருட்டிருச்சு. நான் வரும்போதேவும் நான் பஸ்ஸில் வந்துட்டு இருக்கும்போதே பயங்கரமாக இருட்டிருச்சு. எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மெயின் ரோடு அங்கிட்ட வந்துட்டு, அதனால வண்டி தான் போகிறது மட்டும்தான் தெரியும். ஃபுல்லாக இருட்டிருச்சு. நம்ம இங்கே வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா 8:15 ஆயிடுச்சு. ஆமாம், 8:15 ஆயிடுச்சு. வீட்டுக்கு வரும்போது 8:15 ஆயிடுச்சு. மாமாக்காக ரொம்ப நேரம் டோல்கேட்லேயே நின்றுட்டு இருந்தேன். எப்போயும் வந்துருவாங்க, எப்படி 10 நிமிஷத்துக்கு 1/4 மணி நேரத்துக்குள்ளே வந்துருவாங்க. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆக்கிட்டாங்க, ஏன்னு தெரியல. அங்கேயே நின்றுட்டு இருந்தேன், கடுப்பாக இருந்துச்சு. அதுவும் இருட்டு வேறு, பயமாக வேறு இருந்துச்சு அந்த நேரம். எப்படியோ வீடு வந்து சேர்ந்தாச்சு. இப்போ மாமா வந்து விட்டுட்டு வேலைக்கு போயிட்டாங்க. நீ எப்போ வர போகிறாங்கன்னே தெரில. 2 மணி ஆகும்னு சொல்லியிருக்காங்க. 2 மணி ஆகுதா 3 மணி ஆகுதா யாருக்கு தெரியும். சில நேரம் கம்மியான டைமை சொல்லுவாங்க. 2 மணின்னு சொன்னாங்க அப்படின்னா 4 மணிக்கு தான் வருவாங்க சில நேரம்லாம். எப்போ வர்றாங்கன்னு தெரில. சரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு இருக்கோம். ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணியாச்சு, ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை பார்க்கலாம். இன்னைக்கு வீட்டுக்குள்ளே வந்து அங்கங்கே கிடக்கு. ஒரு வாரம் ஆயிடுச்சு நம்ம மேலே வந்தேவும். மாமா மட்டும் இருக்கறனால அங்கங்கே கிடக்கு. அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம். பயங்கரமாக தூக்கம் வேறு வருது, சரியாகவே தூங்காததுனால. சரி பார்க்கலாம். டிவி பார்த்துட்டு இருக்கேன். டிவி பார்த்துட்டே அப்படியே ஒரு ஒரு வேலையாக பார்க்கணும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மணி பார்த்தீங்க அப்படின்னா 11:30 ஆயிடுச்சு. இன்னும் மாமா வரல. மாமா எப்போ வரப்போகிறாங்கன்னு தெரியலை. வந்து வீட்டில் வேலையை முடிஞ்சுச்சு. பெட்லலாம் அங்கே இங்கே கிடந்துச்சு. இந்த டிவி கிட்டலாம் பார்த்தீங்கன்னா மாமா அப்படியே காசு கொண்டு வந்துட்டு சில்லறை இருந்துச்சுன்னா அப்படி அப்படியே போட்டுட்டு போயிடுவாங்க. அமௌண்ட் மட்டும் உள்ளே எடுத்து வச்சுட்டு சில்லறையை அப்படி அப்படியே போட்டுட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இங்கே க்ளீன் பண்ணிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா ஊர்லேருந்து சேவ் வாங்கிட்டு வந்திருந்தேன். 50 சேவ் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை தான் உட்காந்து பொரிச்சுட்டு இருக்கேன். சுத்தமாக பசிக்கல. பிரியாணி சாப்பிட்டதே நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு வந்துட்டு பிரியாணியவும்.
அதனால சேவ் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை மட்டும் இப்போ சாப்பிட்டுட்டு இருந்தேன். நான் பாட்டு கேட்டுட்டு இருக்கேன் ஃபஸ்ட்டு. இப்போ 11:30க்கு போயிட்டு இப்போ பாட்டு கேட்டுட்டு இருக்கேன். நேற்று நல்லா தூங்கிட்டேன். ரொம்ப நாள் கழிச்சு நேற்று தான் தூங்கினேன். ஆனாலுமே எனக்கு தூக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வரல. 8:30க்கு இந்த மாதிரி தூங்கினேன். 9:30க்கு ஒரு தடவை எந்திரிச்சேன். கைவலிக்கு 9:30க்கு ஒரு தடவை எந்திரிச்சேன். அதுக்கப்புறம் 11:30க்கு ஒரு தடவை எந்திரிச்சேன். அப்புறம் 2:30க்கு எந்திரிச்சேன். அப்புறம் 3:30க்கு ஒரு தடவை எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு 3:30க்கு எந்திரிச்சிட்டு மாமாட்ட ஃபோன் பேசினேன். ஃபோன் பேசினதுக்கப்புறம் தூக்கமே வரல, சுத்தமாக தூக்கம் வரல. முழிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் 5:15க்கு தான் திருப்பி படுத்தேன். 6 மணிக்கு அலாரம் வச்சுருந்தேன். 6 மணிக்கு எந்திரிச்சிட்டேன். இப்படி தான் தூங்கிட்டு இருக்கேன். இதுதான் என் பொழப்பா இருக்குது. தூக்கத்துக்கு தான் எனக்கு பெரிய கஷ்டமாகவே இருக்குது. ஏன்னே எனக்கு தெரியல. எப்போ தான் எனக்கு உருப்படியாக தூக்கம் வரப்போகுதுன்னு தெரியல. ரொம்ப எப்படி சொல்ல, டிப்ரெஷனாக இருக்குது எனக்கு. தூக்கம் இல்லாமலே ஒரு மாதிரியாக இருக்குது. நல்லா முன்னெல்லாம் நல்லா தூங்குவேன். தூங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். நான் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்க மாதிரியே இருக்கும். இப்போ தூக்கம் இல்லாதனாலயா என்னன்னு தெரியல, ஒரு மாதிரியா இருக்குது, கடுப்பாக இருக்குது இருக்கிறதுக்கே, அந்த மாதிரி இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். ஈவினிங் விளாக் இங்கே வந்து நான் ஒன்றுமே பண்ணலை, வீடை மட்டும் கூட்டிகிட்டு ஒதுக்குனேன், அவ்வளோதான். நாளைக்கு தான் பார்த்தீங்கன்னா வேலைகள் இருக்குது. சோப் போடணும். மாமா ட்ரெஸ்லாம் அந்த எங்கே தொங்கிட்டு இருக்கு, அதெல்லாம் சோப் போடணும். நம்ம ரிங் லைட் பாருங்க, அது ஒரு ரிங் லைட்டு, இது ஒரு ரிங் லைட்டு, ரெண்டுமே பீஸ் போயிடுச்சு. மாமா மாட்டி கொடுங்க மாட்டி கொடுங்கன்னு சொல்கிறேன், இன்னும் மாட்டி கொடுக்குற மாதிரி தெரியல. எப்போ மாட்டி கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இனி அடுத்து என்னைக்கு லீவ் போட்டு என்னைக்கு மாட்டி கொடுக்கன்னு தெரியல. ஆனால் மாட்டி கொடுக்கேன் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. அதனால தான் இப்போ துணியை காய போட்டுட்ருக்கேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.